Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல, ஒரு நல்ல ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது தான் பார்க்கலாம். என்னென்னா, என்னோடய வாஷிங் மிஷின் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. நான் அது வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலன்னா சில ப்ராப்ளத்தை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும். அது என்னென்னா, நான் சாதாரணமாக துணி வந்து வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஷர்ட்லேயோ பேண்ட்லேயோ மற்ற ட்ரெஸ்லேயும் அப்படியே அழுக்குக்கு அப்படியே லைனாக கோடு போல் அப்படியே இருக்குது. சரியாக துவைச்சது துவைச்ச மாதிரியே இல்லை, வாஷ் பண்ண மாதிரியே இல்லை. ஏன் இப்படி அழுக்கு இருக்குன்னா, நம்ம மந்த்லி ஒன்ஸு இந்த ப்ராடக்ட் இந்த டேப்லெட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து அமேசானில் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது எனக்காக நான் வாங்கினேன். இது ஸ்பான்சர் வீடியோ இல்லை. இது பேக் ஆஃப் த்ரீ இருக்குது. இதில் மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணால் அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், இதுதான் அது. இது ரெண்டு டேப்லெட் போட்டால் போதும் நம்ம வாஷிங் மிஷினில். பாருங்கள், இந்த வாஷிங் மிஷின் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். நான் அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணதே கிடையாது. இந்த அழுக்கு இருக்கிறதுனால இப்படி தான் பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போது இந்த ட்ரம்மில் வந்து நான் ரெண்டு டேப்லெட் போட்டிருக்கேன். நம்ம ட்ரம் க்ளீனரை நம்ம ஆன் பண்ணி விட்டுறலாம். இது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிடும். ட்ரம்மில், பைப்பில், ஃபில்டரில் இருக்க அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். துணியை வந்து நீட்டாக நம்மளுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துரும். நம்ம வாஷிங் மிஷினை இவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா அது சீக்கிரமாக அது போயிடும். பாருங்கள், இது இந்த மாதிரி தான் நிறைய குட்டி குட்டியாக நிறைய இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.